ஓம் அகத்தீசாய நம. Gnana Sakthi ஊடக பார்வையாளர்கள் திருவடியை வணங்குகின்றேன். நான் உங்கள் விஜயகுமார். அருளாளர்களே, இன்று பதிவுகளில் ரெண்டு விதம் இருக்குது. அதை பொறுத்து தான் மனம் செயல்படுதுன்னு நம்ம பார்த்தோம். ஒன்று மேலடுக்கு பதிவு, ரெண்டாவது கருவமைப்பு பதிவு அப்படின்னு இருக்கு. இன்னைக்கு கருவமைப்பு பதிவு அப்படின்னா என்னன்னு பார்க்க போறோம். இந்த மேலடுக்கு பதிவு அப்படின்றத நம்ம ஏற்கனவே பார்த்துட்டோம். நம்ம என்ன செய்தோம், என்ன அனுபவித்தோம், என்ன நினைத்தோம், என்ன தீர்மானித்தோம், எல்லாம் ஒரு பதிவாக இருக்கிறது. சூழ்நிலைக்கு ஏற்ப, தேவைக்கு ஏற்ப, சந்தர்ப்பத்திற்கு ஏற்ப அதே மாதிரியான எண்ணங்கள், புதிய புதிய எண்ணங்கள் அதன் தொடர்ச்சியாக உருவாகும். இதுதான் மேலடுக்கு பதிவுன்னு நம்ம பார்த்தோம், அந்த பதிவுகளை பதிகிறது. ஆனா இந்த கருவமைப்பு பதிவு அப்படின்னாக்கா பேர்லேயே நல்லா இருக்கு, தெரியுது பாருங்க. இது கருவமைப்பு பதிவு. இதுதான் முதன் முதலாக மனதுக்கு வரக்கூடிய பதிவு. கருவமைப்பு பதிவு அப்படின்னாக்கா பெற்றோர்களை அடிப்படையாக கொண்டு உருவாகக்கூடியது. கரு அமைகின்ற பொழுதே வருகின்ற பதிவு. அப்போ பெற்றோர்கள், ஒரு குழந்தைக்கு பெற்றோர்கள் இருக்கிறாங்கன்னா அவர்களுடைய குணாதிசயங்கள், கேரக்டர், அவர்களுடைய வினை பயன்கள், அவர்களுக்கு முன்னோர்கள் யார் இருந்தாங்களோ அவர்களும், அவர்களுக்கும் முன்னோர்கள் யார் இருந்தாங்களோ அவர்களும் என்று நம் கருத்தொடர் வழியாக பின்னோக்கி போயிட்டே இருக்கும். முதல் முதல்ல ஒரு மனிதன் உலகத்தில் தோன்றினான் அல்லவா, அன்று முதற்கொண்டு நம் பெற்றோர்கள் வரையில் எங்கேயும் இடைவிடாத தொடராக கருவமைப்பின் மூலம் வந்து கொண்டே இருக்கும். அதுதான் கருவமைப்பு பதிவு. இத்தனை பிறவிகளிலேயும் எண்ணிய எண்ணங்கள், செய்த செயல்கள், கொண்ட அனுபவங்கள் எல்லாம் பதிவாகி இருக்கும். அந்த மனம் என்ற தன்மையிலேயே, அதாவது அறிவு என்ற தன்மையிலேயே அது பதிவாகி இருக்கும். எனவே நம் மனம் என குறிப்பிட்டு பேசுவது இரண்டடுக்கு வினைப்பதிவுகளாலே ஆக்கப்பட்ட ஒரு தத்துவம் அப்படின்னு இங்க புரிய வச்சிடலாம். அப்ப மனம்னாலும் என்னன்னு இங்க தெரிஞ்சிச்சு. அப்ப மேலடுக்கு பதிவு, கருவமைப்பு பதிவு, இதனுடைய தத்துவ நிலைதான் என்னன்னாக்கா மனம் அப்படின்னு. இந்த கருவமைப்பு பதிவுக்கு இன்னொரு பேரு சஞ்சீத கர்மம். இந்த ரெண்டு கர்மத்தின் அடிப்படையில் தான் இந்த இரண்டும் சேர்ந்து ஒரு மனிதனுடைய தன்மையாக உருவாகி உருமாறி நிற்குது அப்படின்ட்டு நம்ம தெளிவாக புரிஞ்சுக்கலாம். அப்போ ஒரு மனிதனுடைய மனம் என்னவோ அதுதான் மனிதனின் குணம். அந்த மனம், குணம் இது எல்லாமும் இந்த மேலடுக்கு பதிவு, கருவமைப்பு பதிவு இதை பொறுத்துத்தான் அமைகிறது அப்படின்றத நம்ம தெளிவாக தெரிந்து கொள்ளலாம். நன்றியோடு நான் உங்கள் விஜயகுமார். ஓம் சிவாய அகத்தீசாய நம.